ஆன்மீக அன்புக்கு காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உத்தராயணம் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இன்று வைகாசி விசாகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை பத்து நாற்பது வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை நான்கு நாற்பது வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய அமிர்த யோகம் இன்று மாலை நான்கு நாற்பது வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை பத்து நாற்பது வரை தைத்துளம், பின்பு இரவு பதினொன்று முப்பத்தி மூணு வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை நான்கு நாற்பது வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. ரேவதிக்கும் அஸ்வினி சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் மேஷ ராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய கொஞ்சம் அலுவலக பொறுப்புகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. ஆனால் கொஞ்சம் பொறுப்போடு பணி செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. கடன் விஷயங்கள்லாம் கொஞ்சம் மன வருத்தங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. பயனற்ற சில பேச்சுக்களையோ பயனற்ற விவாதங்களையோ கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது உங்களுக்கு. மற்றபடி தனிப்பட்ட விஷயங்களை தலையிடாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தா சிறப்பாக இருக்கும். சிறு சிறு மன சங்கடங்கள், சிறு சிறு விவாதங்கள்லாம் தோண்டி மறையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலம் என்ன பலம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லா விஷயம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் அமைதியாக நீங்கள் செயல்படுறதுக்காக முயற்சி எடுங்க. நீங்கள் உங்களுடைய துணை வழியில் எல்லோரும் மகிழ்ச்சியாக சேர்க்கை ஏற்படுவங்களுக்கு வெற்றிக்கான அனைத்து முயற்சியும் செய்ய போகிறீங்க. அந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு. பிரபலமானவுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சில செயல்பாடில் கொஞ்சம் நீங்கள் நினச்சி முடிக்க போகிறீங்க. இந்த விஷயத்தை இந்த நேரத்தை செஞ்சால் முடியும்னு நினச்சி அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயம் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுக்கு தடையாக இருந்தவங்களாம் விலகி செல்லக்கூடிய நா நாளாக இருக்க போது உங்களுக்கு. அரசால் கொஞ்சம் அனுகூலம் ஏற்படுவது உங்களுக்கு.
மற்றவங்களுடைய கருத்துக்களும் கொஞ்சம் மதிப்பளிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கடகராசி என்று பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய காப்பீடு தொடர்பான பணியில் உள்ளவங்க நல்ல ஆதாயத்தை பெற போகிறீங்க. நீங்கள் பூர்வீக சொத்துக்களால் லாபத்தை பெற போகிறீங்க. அதே மாதிரி இந்த கையிருப்பெல்லாம் கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்களுக்காக கரையக்கூடிய செலவழிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய தாமதங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து எந்த விஷயம் கொஞ்சம் சீக்கிரம் முடியக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுக்கு யாரை நெருக்கடி கொடுத்தா நெருக்கடி கொடுத்தாமலாம் விலகி செல்லக்கூடிய ஒரு நாளாக அருமையான நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. சிம்மராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால்நடை பணி சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்லா லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. சில விஷயங்கள் கொஞ்சம் பெரியவருடைய ஆலோசனை பற்றி செய்தாலும் உங்களுக்கு மனதுக்கு உறுத்திய சில பிரச்சனைகளை ஒரு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய அனைத்து வெளியூர் பயணங்களும் ஒரு சாதகம் அமைப்பது உங்களுக்கு. பணிகளில் கொஞ்சம் பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் நெருக்கமான அன்பர்கள் பற்றிய ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் சிறுதூர பயணங்கள் மூலம் கொஞ்சம் மனதுக்கு ஒரு மாற்றம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் சிறுதூர பயணங்கள்லாம் போயிட்டு வாங்க. மனதில் இருந்த சில குழப்பங்கள் தடுமாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதுவிதமான ஆபரணங்கள்லாம் வாங்கி வாங்கிட்டு போகிறீங்க நீங்கள். கல்வி விஷயத்தை கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருந்தால் உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி என்பது பார்த்தவங்களுக்கு இந்த ஆடம்பர விஷயங்களில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்பட போகுதுன்னா கொஞ்சம் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய வருவாய் குறித்த எண்ணம் அதிகரிக்க போது உங்களுக்கு. குடும்பத்தை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது சிறப்பு உங்களுக்கு. அதே மாதிரி இந்த தேவையற்ற விதண்டாவாத பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. இந்த பார்வை தொடர்பான பிரச்சனை படிப்படியாக சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாகும். ஒரு புது புது உணவுகள்லாம் கொஞ்சம் உண்பதற்கு நல்ல ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய அதை நீங்கள் ருசிக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசி என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமான கொஞ்சம் கற்பனை சார்ந்த சிந்தனை அடிக்கடி வந்து போகக்கூடிய நாளாக இருக்கும் போது உங்களுக்கு இலக்கியம் சார்ந்த துணையை கொஞ்சம் ஆர்வம் ஏற்பட போகுது. அதே மாதிரி நெருக்கமானவரிடம் கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. வியாபாரத்தை கொஞ்சம் பங்குதார பிரச்சனை கொஞ்சம் இருக்கும், அதையும் கொஞ்சம் தீர்ப்பதற்கான ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தால் கண்டிப்பாக அமைப்போது உங்களுக்கு. குடும்பத்திலே ஒற்றுமை அதிகக்கூடிய நாளாகவும் இருக்கப் போகிறது. தனுசு ராசி என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம் கொஞ்சம் திட்டமிட்டு செய்யுங்க. திட்டமிட்டு செய்கின்ற போது அந்த வேலையில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பாக குறைய போது உங்களுக்கு. சக்ஸஸாக அந்த வேலையை முடியக்கூடிய நாள் அமைப்போது உங்களுக்கு. புது புது விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து கவனமாக செலவு பண்ணுங்கள். புது புது விஷயங்களால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உடற்பந்தை கொஞ்சம் அனுசரித்து செல்வது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடில் இருந்து வந்த ஒரு ஆர்வம் இன்மை படிப்படியாக குறைப்பது உங்களுக்கு. தேவையற்ற பேச்சுக்களை விவாதங்களை குறைப்பது உங்களுக்கு நல்லது உங்களுக்கு. மகர ராசி என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விடாப்பிடியாக சில விஷயங்களை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க. அது கொஞ்சம் தேவையான விஷயமான கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நீங்கள் கடன் பிரச்சனை படிப்படியாக குறைப்பது உங்களுக்கு. பாகை பிரிவினை தொடர்பான ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவான முடிவு ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த அமைப்போது உங்களுக்கு. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி வெளியீடு வர்த்தகத்தை நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. எதிர்பாராத சில உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றோர்களோட ஆலோசனை நீங்கள் ஒரு விஷயம் கேட்டாலே உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதுவே உங்களுக்கு ஒரு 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 விஷயத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அலுவலக பணியில் கொஞ்சம் நல்லா ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய வியாபாரம் சம்பந்த சிந்தனைகளை மேம்படக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. எதிர்கால சில முடிவுகள் நடக்க போகிறீங்க. சமூக பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது உங்களுக்கு. உலக நடவடிக்கைகளை பற்றிய ஒரு மாற்றத்தை மனதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கமான சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைப்பது உங்களுக்கு. எதிர்பார்த்த சில பயணங்களால் உங்களுக்கு சில உங்களுடைய முன்னேற்றங்கள்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. திட்டமிட்ட காரியங்களை கைகூடக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மனதில் புதுவிதமான தேடல்கள் ஏற்பட போகுது. உயர் அதிகாரிலாம் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது நல்லது உங்களுக்கு. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக விளையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.